மஞ்சளையும் குங்குமத்தையும் இன்று உனக்காக நான் கொண்டு வந்தேன். இன்றைய தினம் அதை நீ அழகாக பெற்று உன் வாழ்க்கையை நீ சந்தோஷப்படுத்தி கொள்ள ஆயத்தமாகி விட்டாய். அனைவராலும் இதை தொட்டிருக்க முடியாது, கண்டிருக்க முடியாது. ஆனால் உன் கண்ணில் இது இப்பொழுது பட்டிருப்பது, நீ தொட்டிருப்பது உன் வாழ்வில் உன் லட்சியங்களை, ஆசைகளை, விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றிக் கொள்வதற்கான அறிகுறிதான். மிக முக்கியமான பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்றால் அதற்கு இந்த வாராகி அம்மனின் துணை நிச்சயமாக தேவைப்படுகின்றது. உன்னுடைய கண்ணீர் துளிகள், அது கொடுக்கின்ற வேதனைகள், அந்த மனதின் வலிகள் அத்தனையும் அறிந்த நான் அதை அழிக்கதான் சில வேலைகளை இப்பொழுது செய்தே ஆக வேண்டும் என்று தீர்மானித்து இருக்கின்றேன். ஒரு சிலர் உன்னுடைய மனதை காயப்படுத்திவிட்டு அவர்கள் சிரித்து மகிழ்வோடு இருக்கின்றார்கள். உன்னை பற்றி சிறிதும் கவலைப்படுவதில்லை, புரிந்து கொள்வது இல்லை. உன் பக்கம் நியாயமே இருந்தாலும் அது அவர்களுக்கு தெரிந்தே இருந்தாலும் கூட அதை பற்றிய பயமும் ஒரு குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் வாழ்கின்றார்கள். இவையெல்லாம் உனக்கு கவலையை கொடுக்கின்றது. இந்த கவலையை முதலில் நீ விட்டுவிட வேண்டும் என்று நான் சொல்கின்றேன். அதுதான் உன் மனதையும் உடலையும் பாதித்து கொண்டிருக்கின்றது. நான் அவர்களுக்கு புகட்ட வேண்டிய பாடங்களை புகட்டி கொண்டிருக்கின்றேன். மாற்றங்கள் அவர்களுக்குள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. நேரம் வரும்பொழுது தானாக அனைத்தும் மாறும், நல்வழிக்கு வந்து விடுவார்கள். இப்பொழுது அவர்களுக்கு தீய கர்மாக்களினுடைய பலனை அனுபவிக்க வேண்டும் என்று இருக்கின்றது. அதனால் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை பற்றி நீ கவலைப்படாமல் அவர்களை மறக்கும் பொழுது அவர்கள் உன்னை ஈர்ப்பார்கள். உன்னுடைய நினைவு அவர்களுக்கு தோன்றும். நீ அவர்களே நினைத்து கொண்டிருக்கும் பொழுது அவர்களுக்கு தோன்றாது. உன்னுடைய மனம் அவர்களை விட்டு சற்று விலகி நிற்கும் பொழுதுதான் அவர்களுக்கு உன் மீது ஈர்ப்பு ஏற்படும். பழைய நினைவுகள் அவர்கள் மனதில் தோன்றும். நீ அன்பு பாராட்டிய அந்த நாட்கள் எல்லாம் அவர்களின் நினைவுக்கு வரும். மீண்டும் மீண்டும் விலகுபவர்களை துரத்தி சொல் செல்வதை முதலில் நிறுத்திவிடு. அவர்கள் உன்னை நாடி வர வேண்டுமானால் நீ அவர்களை விட்டு சற்று விலகி இருந்து பார். தானாக நீ அவர்களால் ஈர்க்கப்படுவாய். எல்லோரிடமும் எல்லா விஷயத்தையும் வெளிப்படையாக சொல்கின்றேன் என்ற பெயரில் ஒரு சில விஷயங்களை நீ அப்பொழுதே தெரிவித்து விடுவதால் அது நடக்காமல் போய்விடுகின்றது. ஒரு சிலவற்றை ரகசியமாக வைத்திருக்கும் பொழுதுதான் அது மகத்துவமான வெற்றியை பெறும் தகுதியை அடையும். மறைவாக இருக்கப்படும் விஷயங்கள் தான் அதிசயத்தை கொண்டாட எப்பொழுதுமே ஆயத்தமாகும். என் அன்பு குழந்தையாகிய நீ எல்லா நேரமும் வெளிப்படையாக இல்லாமல் ஒரு சில விஷயங்களை உன் மனதிற்குள் சூட்சமமாக வைத்து கொள்ள பழகு. ரகசியங்களை வைத்து கொள்ள பழகு. அது உனக்கான வெற்றியை மாபெரும் அளவில் வெளிப்படையாக கொண்டாடும் வரை சற்று பொறுமையாக இரு. உன் முயற்சிகளை ஒவ்வொன்றையும் எல்லோரிடத்திலும் வெளிப்படுத்தி கொண்டு இருக்காதே. அவர்களின் எதிர்மறையான எண்ணங்கள் அதை அழித்துவிடக் கூடியதாக மாறிவிடும். அதனால் தான் சொல்கின்றேன், ஒரு சில விஷயங்களை மனதோடு மனதோடு வை. இறைவனிடம் மட்டும் பகிர்ந்து கொள், போதும். எல்லோரையும் அதிகமாக நம்பாதே. அளவுக்கு மேல் யாரையும் நம்பாதே. எதிர்பார்ப்பு வைக்காதே. இந்த வாராகியை நம்பு, வெற்றியை நான் கொடுப்பேன். நல்லது நடக்கும்.